சமூக நீதித்துறை அமைச்சர் சொல்கிறார் நாடாளுமன்றத்தில், கிட்டத்தட்ட நானூறு பேருக்கு மேலாக சட்டம் இயற்றப்பட்டதற்கு பிறகு நானூத்தி இருபத்தி மூணு படுகொலைக்குள்ளாயிருக்கிறார்கள். மலக்குழி மரணங்களிலே இத்தனை பேர் படுகொலைக்குள்ளாயிருக்கிறார்கள் என்று நாடாளுமன்றத்தில் சொல்வதற்கு வெட்கமில்லையா மோடி அரசு? இந்த நாட்டில் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நவீன இயந்திரங்கள் கண்டுபிடிக்கிறான். நாங்க வந்து அவ்வளவு பெரிய ஆளு, நாங்க வல்லரசு என்றெல்லாம் பீற்றிக் கொள்ளுகிற மோடி அரசு இங்க இருக்கின்ற மலக்குழியை சுத்தம் செய்வதற்கு ஒரு கருவியை, ஒரு நவீன இயந்திரத்தை உன்னால் கண்டுபிடிக்க முடியாதா? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சாதி அல்லது தீண்டாமை எந்தெந்த வடிவங்கள்லாம் இருக்கிறது என்பது குறித்த ஆய்வினை நடத்துகின்ற பொழுது அவர் சாதி அல்லது தீண்டாமைக்கு அடித்தளமாக இந்து மதம் என்கிற அந்த கட்டமைப்பு தான், மனு தர்மம் என்கிற அந்த கட்டமைப்பு தான் தீண்டாமையும் சாதியும் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த கட்டமைப்பை உடைக்காமல் நாம் எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. கோவிலுக்குள் அழைத்து செல்லும் பொழுது அந்த சாமியாடி என்று சொல்லக்கூடிய பெண்மணி சாமியாடி இழிசாதி பயல்கள் என்று கேவலமாக வாய்க்கு வந்த வசவுகளை எல்லாம் திட்டி ஒடுக்கப்பட்ட மக்களை எப்படி கேவலப்படுத்துகிறார் என்பதை அவர் தன்னுடைய சடங்குகளின் மூலமாக, சாமி ஆட்டத்தின் மூலமாக சொல்லுகிறார் என்று சொன்னால், கிராமங்களில் இப்படித்தான் கோயிலுக்குள் நுழைந்தால் தீட்டுப்பட்டுவிடும், இந்த இழிசாதிக்காரர்கள் உள்ளே வந்தால் ஒட்டுமொத்தமாக எல்லாமே பால்பட்டு விடும் என்று பூசாரி சொல்லுகிறாரோ, அதே போல்தான் இன்று வரைக்குமே மேல்தட்டில் இருக்கக்கூடிய இன்றைக்கு இந்து மதத்தினுடைய அத்துணை கோயில்களிலும் அப்படிப்பட்ட நிலைமைதான். அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் எத்தனை கோயில்களில் எத்தனை இடங்களில் அர்ச்சகராக இங்கு இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட சாதிகளோ இடைநிலை சாதிகளோ பிற்படுத்தப்பட்ட சாதிகளோ இருக்க முடிகிறது? விரல் விட்டு எண்ணிவிடலாம். கேரளாவிலே இத்தனை பேர் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் இத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று விரல் விட்டு எண்ணிவிடலாம். ஆனால் இந்தியா முழுக்க கருவறைக்குள் இன்றைக்கும் பார்ப்பனர்களை தவிர எவரும் செல்ல முடியாத நிலைமைதானே இன்று வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆண்ட பரம்பரை பற்றி தெரியுமா? நாம் அப்படிப்பட்ட சாதி இப்படிப்பட்ட சாதி என்று சாதி பெருமையை பற்றி பேசிதான் கூட்டத்தை திரட்டுவார்கள். ஆனால் சாதி மறுப்பாளர்களே வாருங்கள் என்று அழைப்பு விடுத்து ஆயிரக்கணக்கான மக்களை அணிதிரட்டி இருக்கக்கூடிய பெருமை என்பது தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்கிற இந்த அமைப்பிற்கு இருக்கிறது என்று நினைத்து பார்க்கின்ற பொழுது உள்ளபடியே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது நண்பர்களே. ஏனென்று சொன்னால் இந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ரெண்டாயிரத்தி ஏழுல மதுரை லீலாவதி அரங்கத்தில் துவங்கப்பட்ட அந்த நாளிலிருந்து தொடர்ச்சியாக இந்த முன்னணியோடு இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த முன்னணி பல்வேறு போராட்டங்களை, பல்வேறு ஆய்வுகளை முன்னெடுத்து அந்த போராட்டங்களில் வெற்றியும் கண்ட வரலாறு இருக்கிறது. இன்னும் சாதி இருக்கிறதா என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இன்றைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பெல்லாம் யாருங்க சாதி பார்க்கிறாங்க, இன்னும் சாதி இருக்கிறதா என்று கேட்பார்கள். அப்படிப்பட்டவர்களும் இந்த சமூகத்தில் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் சாதி எந்தெந்த வடிவங்கள் எல்லாம் இருக்கிறது என்பதை பட்டியலிட்டு இன்றைக்கு நம்முடைய கண் முன்பாக நம்முடைய பல்வேறு ஊடகங்கள் நம்முடைய கண் முன்பாக நிறுத்திக் கொண்டிருக்கிறது. அதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சாதி அல்லது தீண்டாமை எந்தெந்த வடிவங்கள்லாம் இருக்கிறது என்பது குறித்த ஆய்வினை நடத்துகின்ற பொழுது அவர் சாதி அல்லது தீண்டாமைக்கு அடித்தளமாக இந்து மதம் என்கிற அந்த கட்டமைப்பு தான், மனு தர்மம் என்கிற அந்த கட்டமைப்பு தான் தீண்டாமையும் சாதியும் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த கட்டமைப்பை உடைக்காமல் நாம் எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. சாதி அமைப்பு எப்படியெல்லாம் இருக்கிறது? சடங்குகளிலே இருக்கிறது, மக்கள் அன்றாடம் கடைபிடிக்கக்கூடிய சடங்குகள் இருக்கிறது, அவர்கள் கும்பிடுகிற சாமியில் இருக்கிறது என்று சொன்னார். அம்பேத்கர் நூற்றாண்டு விழாவுக்கு பிறகும் கூட அந்த உண்மை இன்றைக்கும் நிலை நின்று கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை இறையூரிலே அங்கு இருக்கக்கூடிய கோவிலுக்குள் அழைத்து செல்லும் பொழுது அந்த சாமியாடி என்று சொல்லக்கூடிய பெண்மணி சாமியாடி இழிசாதி பயல்கள் என்று கேவலமாக வாய்க்கு வந்த வசவுகளை எல்லாம் திட்டி ஒடுக்கப்பட்ட மக்களை எப்படி கேவலப்படுத்துகிறார் என்பதை அவர் தன்னுடைய சடங்குகளின் மூலமாக, சாமி ஆட்டத்தின் மூலமாக சொல்லுகிறார் என்று சொன்னால், கிராமங்களில் இப்படித்தான் கோயிலுக்குள் நுழைந்தால் தீட்டுப்பட்டுவிடும், இந்த இழிசாதிக்காரர்கள் உள்ளே வந்தால் ஒட்டுமொத்தமாக எல்லாமே பால்பட்டு விடும் என்று பூசாரி சொல்லுகிறாரோ, அதே போல்தான் இன்று வரைக்குமே மேல்தட்டில் இருக்கக்கூடிய இன்றைக்கு இந்து மதத்தினுடைய அத்துணை கோயில்களிலும் அப்படிப்பட்ட நிலைமைதான். அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் எத்தனை கோயில்களில் எத்தனை இடங்களில் அர்ச்சகராக இங்கு இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட சாதிகளோ இடைநிலை சாதிகளோ பிற்படுத்தப்பட்ட சாதிகளோ இருக்க முடிகிறது? விரல் விட்டு எண்ணிவிடலாம். கேரளாவிலே இத்தனை பேர் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் இத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று விரல் விட்டு எண்ணிவிடலாம். ஆனால் இந்தியா முழுக்க கருவறைக்குள் இன்றைக்கும் பார்ப்பனர்களை தவிர எவரும் செல்ல முடியாத நிலைமைதானே இன்று வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது.
இறையூரிலே பெண் சாமியாடி எப்படி மறுக்கிறாரோ அதே போன்ற நிலைமைதான் பெரிய பெரிய சன்னிதானங்கள் ஆலயங்களிலே ஒடுக்கப்பட்ட மக்களை உள்ளே நுழைவதற்கான, அர்ச்சகராக ஆவதற்கான அத்துணை உரிமைகளையும் தடுக்கின்ற நிலைமையை நாம் பார்க்கிறோம். ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இன்றைக்கும் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இங்கே நம்முடைய தோழர்கள் கூட சொன்னார்கள், புதுக்கோட்டை இறையூரிலே அந்த காவல்துறை எஸ்பி அவர்களும் கலெக்டர் அவர்களும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த மக்களை கோவிலுக்கு அழைத்து சென்றார்கள் என்று சொன்னார்கள். நான் சொல்லுகிறேன், காவல்துறை எஸ்பியும் கலெக்டரும் நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னதாக இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதை தமிழக அரசுக்கு ஊடக ஊடகத்திற்கு கொண்டு சென்ற பெருமை மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய தோழர் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியுமா? நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அந்த கோரிக்கையை கொண்டு சென்றதால் தான் அந்த பிரச்சனை செய்ய முடிந்தது. இல்லை என்று சொன்னால் அந்த பிரச்சனை என்பதை வெளி உலகத்திற்கு வந்திருக்காது. ஆக இன்று வரைக்குமே சாமியின் பெயரால், சடங்குகளின் பெயரால் சாதியை மறுக்கின்ற நிலைமை இருக்கிறதா இல்லையா? அதே போல்தான் இன்று வரைக்குமே ஒரு சாதிதான் இந்த வேலையை செய்ய வேண்டும் என்கிற கட்டாயம். கருவறைக்குள் இன்றைக்கு பிராமணர்களை தவிர பார்ப்பனர்களை தவிர எவரும் உள்ளே போக முடியாது. கழிவறைக்குள் சென்று இங்கு இருக்கின்ற கக்கூஸ்களை கழுவி, மலக்குடிய கழுவி அங்கு இருக்கக்கூடிய விஷவாயுகள் தாக்கி படுகொலைக்குள்ளாகின்ற நிகழ்வுகள் இன்றைக்கு இந்தியா முழுக்கும் இந்த கொடுமைக்கு உள்ளாய் கொண்டிருக்கக்கூடிய மக்களாக யார் இருக்கிறாங்க? ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள் தானே இருக்கிறார்கள். சமூக நீதித்துறை அமைச்சர் சொல்கிறார் நாடாளுமன்றத்தில், கிட்டத்தட்ட நானூறு பேருக்கு மேலாக சட்டம் இயற்றப்பட்டதற்கு பிறகு நானூத்தி இருபத்தி மூணு படுகொலைக்குள்ளாயிருக்கிறார்கள். மலக்குழி மரணங்களிலே இத்தனை பேர் படுகொலைக்குள்ளாயிருக்கிறார்கள் என்று நாடாளுமன்றத்தில் சொல்லுவதற்கு வெட்கமில்லையா மோடி அரசு? இந்த நாட்டில் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நவீன இயந்திரங்கள் கண்டுபிடிக்கிறான். நாங்க வந்து அவ்வளவு பெரிய ஆளு, நாங்க வல்லரசு என்றெல்லாம் பீற்றிக் கொள்ளுகிற மோடி அரசு இங்க இருக்கின்ற மலக்குழியை சுத்தம் செய்வதற்கு ஒரு கருவியை, ஒரு நவீன இயந்திரத்தை உன்னால் கண்டுபிடிக்க முடியாதா? இங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்கள் கண்டுபிடித்த கருவியை கூட பயன்பாட்டிற்கு கொண்டு வர விடாமல் அதை தடுக்கின்ற நபர்களாக மோடி அரசு இருக்கத்தானே செய்கிறது. ஆகவே சாதி அடிப்படையான தொழில்கள், முடிவெட்டுவதற்கு ஒரு சாதி, சலவை தொழில் செய்வதற்கு ஒரு சாதி, துப்புரவு வேலை செய்வதற்கு ஒரு சாதி, அதே போல அர்ச்சகராக கோவில் கருவறைக்கு உள்ளிருக்கக்கூடிய அந்த ஸ்தானத்தை அடைவதற்கு என்று ஒரு குறிப்பிட்ட சாதி. இன்று வரைக்குமே ஒரு ஜாதியின் அடிப்படையில் தான் இங்கே தொழில்கள் இருக்கிறது என்பதை மறுக்க முடியுமா?
முடியாத தோழர்களே. ஆக இந்த சாதியை எப்படித்தான் ஒழிக்கப் போகிறோம்? டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதை போல எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை அவர் தன்னுடைய ஆய்வின் மூலமாக சொன்னார். அதன் பிறகுதான் சொல்கிறார், சாதியை ஒழிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒன்றிணைய வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்களோடு ஒடுக்கப்பட்ட மக்கள் அல்லாதவர்களும், அவர்கள் பிறப்பால் ஒரு நாயக்கராக இருக்கலாம், தேவர் சமூகமாக இருக்கலாம், பிள்ளைமாராக இருக்கலாம், முதலியாராக இருக்கலாம், எந்த சாதி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நடைமுறையில் சாதியை ஒழிப்பதற்கு நாங்களும் வரக்கூடிய தயார் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைமையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் யார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட தோழர்களை உருவாக்கக்கூடிய இடத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக ஒடுக்கப்பட்ட அல்லாதவர்களையும் ஒருங்கிணைக்கின்ற ஒரு மிகப்பெரிய பணியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய சமூகத்தில் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாத நண்பர்களே. ஆகவே தோழர்களே, தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஏழில் துவங்கப்பட்டதற்கு பிறகு பலகட்ட போராட்டங்களை நடத்தி ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒற்றுமையை மட்டுமல்லாது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக ஒடுக்கப்பட்ட அல்லாதவர்களையும் ஒருங்கிணைத்திருக்கின்ற அந்த பெருமை மிகுந்த ஒரு பாராட்டை இந்த நேரத்தில் நான் இங்கே செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு தான், அப்படிப்பட்ட ஒரு வெற்றி தான் அருந்ததியர் மக்களுக்கான இடஒதுக்கீட்டு கொள்கையிலே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ஒரு மிகப்பெரிய பணியை செய்தது என்று சொன்னால் அது வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு பணி தோழர்களே. ஏனென்று சொன்னால் அருந்ததியர் இயக்கங்கள் இருபத்தைந்து ஆண்டு காலமாக நாங்கள் போராடி கொண்டிருந்தோம். அருந்ததியர் மக்கள் தாழ்த்தப்பட்டவர்களே கடைக்கோடியில் இருக்கிறோம். பிற தாழ்த்தப்பட்ட மக்களோடு இணைந்து நாங்கள் பயணிக்கின்ற அளவிற்கு எங்களுடைய நிலைமை இல்லை. ஆகவே எங்களுடைய நிலைமையை புரிந்து கொண்டு அருந்ததியர் மக்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கை இருபத்தைந்து ஆண்டு காலமாக முன்வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கை, பலகட்ட போராட்டங்களை நடந்தும் எந்த விதமான பயனும் இல்லாத ஒரு கோரிக்கை தமிழ்நாட்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இங்கே முதலமைச்சராக இருக்கும் பொழுது அருந்ததியர் இடஒதுக்கீடு என்கிற அந்த கோரிக்கையை வென்று காட்டி அதற்கென ஒரு சட்டத்தை இயற்றிய பெருமை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உண்டு உண்டு என்று சொல்வதிலே நான் எந்த மேடையிலும் சொல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஏனென்று சொன்னால் அன்றைக்கு நேரடியாக நடந்த போராட்டங்களை கண்கூடாக பார்த்தவன் என்கிற முறையில கலைஞர் அவர்களிடத்தில் நேரடியாக சென்று அந்த கோரிக்கையை வைத்த ஒரு பெருமைமிக்க தோழர்களாக மார்க்சிஸ்ட் கட்சியை நாங்கள் பார்க்கிறோம் தோழர்களே. ஆக அந்த கோரிக்கை எப்படி வென்றதோ அப்படிப்பட்ட பல்வேறு வெற்றிகளை இந்த மண்ணில் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நிகழ்த்தி இருக்கிறது. அகில இந்தியமே திரும்பி பார்த்த உத்தப்புரம் தீண்டாமை சுவர் போராட்டம் நாம் மறக்க முடியுமா? சுவர் கட்டி இன்னும் சாதி பார்க்கிறாங்களா? சாதியில சுவரெல்லாம் கட்டி பார்க்க முடியுமா என்றெல்லாம் ஆச்சரியமாக பார்த்தார்கள். இந்த சுவரில் ஒரு செங்கலை கூட எடுக்க முடியாது என்று கொக்கரித்தது ஆண்டை கூட்டம். ஆனால் சுவரினுடைய ஒரு பக்கத்தை முற்றிலுமாக இடித்து தள்ளிய பெருமை தீண்டாமொழி முன்னணிக்கு, மார்க்சிஸ்ட் கட்சிக்கு உண்டு தோழர்களே. ஆக அப்படிப்பட்ட பல வெற்றிகளை கடந்ததற்கு பிறகு இன்றைக்கு சாதி மறுப்பாளர்கள் சங்கமம் என்கிற இந்த ஒரு மிகப்பெரிய மாநாட்டை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். தோழர்களே, உண்மையாகவே சாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய லட்சிய பயணம். சாதியை இன்றைக்கோ நாளைக்கோ அடுத்த பத்து ஆண்டுகளிலே ஒழித்து விட முடியுமா என்று சொன்னால் முடியாது. ஏன் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய கடும் பாறையாக இருக்கிறது. இந்து மதம் என்கிற ஒரு மிகப்பெரிய கோட்டை அந்த சாதியை, தீண்டாமையை பாதுகாத்து வருகிறது. ஆகவே சாதி என்கிற அந்த கோட்டையை நாம் தகர்க்க வேண்டும் என்று சொன்னால் சிறு வெடி பத்தாது, மிக பெரும் வெடிகுண்டை பற்ற வைத்தால் தான் சாதி என்கிற கோட்டையை வெடி வைத்து தகர்க்க முடியுமே தவிர இல்லை என்று சொன்னால் எதுவும் முடியாது. ஆக அப்படிப்பட்ட ஒரு கடுமையான பணி. ஆனால் சாதி மறுப்பை தன்னளவில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, நான் என் வீட்டுல சாதி பார்க்க மாட்டேன், என் குடும்பத்தில் நான் சாதி பார்க்க மாட்டேன், நான் பெண் கொடுக்கும் போது, நான் பெண் எடுக்கும் போது நான் சாதி பார்க்க மாட்டேன், என்னுடைய கிராமத்தில் தீண்டாமை இருக்கவே கூடாது, என்னுடைய கிராமத்தில் சாதி கொடுமை நடக்கவே கூடாது என்று தமிழ்நாட்டுடைய அரசியல் கட்சிகளில் துணிச்சலாக மார்தட்டி சொல்லக்கூடிய பெருமை இடதுசாரிகள் கம்யூனிஸ்டுகளுக்கு மட்டுமே உண்டு என்பதை நாம் மறக்க முடியாத நண்பர்களே. அப்படி ஒரு நீண்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் இடதுசாரிகள், சிவப்பு சட்டைக்காரர்கள். இன்றைக்கு சிவப்பு சட்டைக்காரர்கள் மட்டுமல்ல, சிவப்பு சட்டையோடு நீலமும் கருப்பும் இணைந்து நிற்கின்ற ஒரு மிகப்பெரிய மகத்தான கூட்டணியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அம்பேத்கர் அதைத்தான் சொன்னார், சாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் சாதியால் ஒடுக்கப்பட்ட மக்களை அணிதிரட்ட வேண்டும். ஆனால் அது மட்டும் போதாது, ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள் மட்டும் போராடினால் சாதியை ஒழிக்க முடியாது. சாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் இதர சிறுபான்மை மக்களை இணைக்க வேண்டும். அவர்கள் மொழி வழி சிறுபான்மையா இருக்கலாம் அல்லது மதவழி சிறுபான்மையா இருக்கலாம், இதர சிறுபான்மை மக்களை இணைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஆதிக்க சாதி என்று சொல்லக்கூடிய அந்த சாதியில் பிறந்த முற்போக்காளர்களை கருத்தியல் ரீதியாக தயாரித்து அவர்களையும் இந்த கூட்டணியில் இணைக்க வேண்டும். இதுதான் சோசியல் அலையன்ஸ், இதுதான் சமூக கூட்டணி, தேர்தல் கூட்டணி அல்ல, சமூக கூட்டணி, சாதியை ஒழிக்கின்ற கூட்டணி. அந்த கூட்டணியை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள்.
இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட அந்த கனவை, அந்த பணியை தமிழ்நாட்டிலே ஒரு மிகச்சிறந்த பணியாக தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி எடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த முன்னணியுடைய தொடர்ச்சியான பல போராட்டங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய பயன்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். தோழர்களே, அருந்ததியர் இடஒதுக்கீட்டில் ஒரு காலத்தில் வருடத்திற்கு ஆறு பேர் ஏழு பேர் தான் எம்பிபிஎஸ் என்கிற படிப்புக்கு செல்ல முடியும். டாக்டரா போனோம்னா ஆறு பேர் ஏழு பேர் தான் போக முடியும். ஆனால் அருந்ததியர் இடஒதுக்கீடு கிடைத்ததற்கு பிறகு ஒரு வருடத்திற்கு அறுபத்தைந்து பேர் எழுபது பேர் இன்றைக்கு எம்பிபிஎஸ் படிப்புக்கு போறாங்கன்னா சாதாரணமான விஷயம் அல்ல. சட்டக்கல்லூரிகளே ஆறு பேர் ஏழு பேர் தான் போக முடிஞ்சுச்சு. இன்னைக்கு சட்டக்கல்லூரிகளே அருந்ததியர் இடஒதுக்கீட்டுல வருடத்திற்கு எண்பது பேர் போறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் யோசிச்சு பாருங்க. இந்த மாற்றத்தை எல்லாம் பார்க்கின்ற பொழுதுதான் நான் மிகப்பெரிய மரியாதைக்குரிய தோழராக அன்றைய மாநில செயலாளராக இருந்த தோழர் என் வரதராஜன் அவர்களுக்கு நான் ரேட் சல்யூட் செய்ய விரும்புகிறேன். தோழர்களே.